அனைவருக்கும் வணக்கம். யாம் இருக்க பயமேன். 14/11/2024 இன்று வியாழக்கிழமை 12 ராசிக்கான பொது பலன்களை பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக பார்க்க போகும் ராசி என்னவென்றால் மேச ராசி. காலச்சக்கரத்தில் முதலாவது ராசியாக இருக்கும் இந்த மேச ராசியின் பலன்களை பார்க்கலாம் வாங்க. அன்பு உள்ளம் கொண்ட மேச ராசி நேயர்களே, 14/11/2024 இன்று வியாழக்கிழமை உங்களுக்கான ராசி பலன் என்னவென்றால், இந்த நாள் இன்றைக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் தொடங்கும், நினைச்ச காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்றைய நாளில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பொருளாதார திட்டத்தை எதிர்காலத்திற்காக உருவாக்குவீர்கள். அந்த பொருளாதார திட்டமும் வெற்றிகரமாக அமையும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் இன்றைக்கு நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். இத்தனை நாட்கள் கொஞ்சம் கரடுமுரடாக நடந்திருந்தாலும் இன்றைக்கு உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு முன் வருவார்கள். இன்றைக்கு உங்களுக்கு சிறிது ஓய்வு தேவைப்படும். அப்படி நீங்கள் ஓய்வு எடுக்காவிட்டால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவது போல் தோன்றும். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நேரத்தை செலவிடுவீர்கள். இன்றைக்கு மன வாழ்க்கையில் 100% நல்லா இருக்கும். உங்கள் வேலையில் 80% நல்லா இருக்கும். காதல் விவகாரங்களில் 100% நல்லா இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். 50% நல்லா இருக்கும். செல்வத்தில் 100% நல்லா இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் 50% நல்லா இருக்கும். 50% கவனம் தேவை. அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். காலச்சக்கரத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராசியான ரிஷப ராசியின் 14/11/2024 இன்று வியாழக்கிழமை பலன்களை பார்க்கலாம். அன்பு உள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான வியாழக்கிழமை பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு ஆன்மீகவாதி ஒருவர் ஆசீர்வாதம் தந்து உங்களுடைய மன அமைதியை ஏற்படுத்துவார். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு நோய் காரணமாக நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த நேரத்தில் பணத்தை விட அவர்களின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டும். உங்களை மகிழ்ச்சியாக வைக்கும் சில செயல்களை மட்டும் நீங்கள் இன்றைக்கு செய்யுங்கள். இருப்பினும் மற்றவர்களின் விஷயங்களிலிருந்து நீங்கள் இன்றைக்கு தள்ளியே இருப்பது மிகச்சிறந்த நாளாக இன்றைக்கு அமையும் உங்களுக்கு. இன்றைக்கு உங்களுடைய துணையுடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும் இந்த நாள். மன வாழ்க்கையை பொறுத்தவரையும் இந்த நாள் மிகச்சிறந்த நாள். இன்றைக்கு ஒரு ரொமான்டிக்கான மெமரபிள் மூமெண்ட்ஸ்லாம் க்ரியேட் பண்ண போகிறீங்க இன்றைக்கி. உங்கள் தொழில் வேலையை பொறுத்தவரையும் இன்றைய நாள் மிகச்சிறந்த நாளாக உங்களுக்கு அமையும்.
இன்றைக்கு பணம், அன்பு, குடும்பம் இவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் ஆரோக்கியத்துக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்கும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். காலச்சக்கரத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இருக்கும் மிதுன ராசிக்கான பலன்களை பார்ப்போம் வாங்க. அன்பு உள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான 14/11/2024 வியாழக்கிழமை ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு முதியவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பணத்தை கையாள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதிகம் செலவு செய்யலாம் அல்லது பணப்பரிசை தொலைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமின்மையால் கொஞ்சம் அவஸ்தைப்படுவீர்கள். இன்றைக்கு நிச்சயமாக சில இழப்புகள் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை பல நாட்களாக நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்க்கமான முடிவை இன்றைய நாளில் நீங்கள் எடுப்பீர்கள். அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைக்கு உங்கள் கனவுகள் அனைத்தும் நனவாகி இன்று காதல் பேரின்பம் அள்ளி வழங்கும். நீங்கள் எதை செய்தாலும் ஆணையிடும் நிலையில் இருப்பீர்கள். இன்றைய நாளில் தேவையில்லாத வெட்டி பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இன்றைய நாள் ஒரு பொன்னான அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாளில் நீங்கள் தேவையில்லாத வெட்டி கதைகளை பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்றைய நாளில் நேரத்தை வீணடிக்க நிறையா வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த காரணத்தினால் அந்த வெட்டி பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. மன வாழ்க்கையை பொறுத்தவரையும் ஒரு 95% இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலையிலும் ஒரு 95% உங்களுக்கு சாதகமாக இருக்கும். காதல் விவகாரங்களில் ஒரு 75% இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையும் குடும்பத்தாருடன் இன்று ஒற்றுமையாக இருப்பீர்கள். ஒரு 95%. செல்வத்தை பொறுத்தவரையும் இன்றைக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கையில் இன்றைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. ஒரு 50% நன்றாக இருக்கும். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருக்கும் கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. அன்பு உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, உங்களுக்கான 14/11/2024 இன்று வியாழக்கிழமை ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை. இன்றைய வியாழக்கிழமை முழு நாளும் புன்னகைத்திடுங்கள். அதுதான் உங்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து. இன்று வர்த்தகர்கள் வர்த்தகத்தில் இழப்புகளை சந்திக்க நேரிடும். மேலும் உங்கள் வணிகத்தை மேம்படுத்த நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். நெருங்கிய உறவினர்களிடமிருந்து அல்லது நண்பர்களிடமிருந்து நல்ல செய்தியுடன் இந்த நாள் தொடங்கும். சரிங்களா? அக்கறை காட்டும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நண்பரை சந்திப்பீர்கள். அல்லது வெகு நாட்களாக பழைய நண்பர்களை சந்திக்காமல் இருந்தால் இன்று போய் அவர்களை சந்திப்பீர்கள். புதிய திட்டங்கள் அல்லது முயற்சிகளை பற்றி உங்களோட பார்ட்னருடன், அதாவது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக கூட இருக்கலாம் அல்லது லைஃப் பார்ட்னராக கூட இருக்கலாம், அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்க இன்னைக்கு. இன்றைக்கு உங்கள் குடும்பத்தாருடன் ரொம்ப மகிழ்ச்சியாக இன்றைய நாள் தொடங்கும். நீங்கள் எப்படி உணர்றீர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்றைக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். இன்னைக்கு ஒரு ரொமான்டிக்கான மெமரபிள் மூமெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து கிரியேட் பண்ணுவீங்க.
ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கு உங்களுக்கு 100% குடும்பம், மன வாழ்க்கை, செல்வம், வேலை, தொழில் அனைத்திலும் 100% நன்றாக இருக்கும். வாங்க அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். காலச்சக்கரத்திலிருந்து 5ஆம் இடத்தில் இருக்கும் சிம்ம ராசிக்கான பலன்களை பார்ப்போம். அன்பு உள்ளம் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 இன்று வியாழக்கிழமை ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் வெகு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், தொட்ட காரியங்கள் தொடங்கும். இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டமான அற்புதமான ஒரு நல்ல நாளுனே சொல்லலாம். இன்றைய நாளில் உங்கள் வேலையை பொறுத்தவரையும் உங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். உங்கள் தொழிலை பொறுத்தவரையும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவது என்று இன்றைய நாளில் நல்ல முடிவு எடுப்பீர்கள். இன்றைக்கு உங்கள் வீட்டில் திருவிழாவை போன்ற ஒரு சூழல் உண்டாகும். நீங்கள் உங்கள் சொந்த பந்தங்களுடன் சந்தோஷமாக இன்றைய நாளில் நேரங்களை செலவிட போறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் அவர்களுடன் விலகி இல்லாமல் சேர்ந்திருந்தீர்கள் என்றால் உங்களுடைய டென்ஷன்கள் அனைத்தும் போக்கிவிடும். காதல் விவகாரத்தை பொறுத்தவரையும் சில விஷயங்களை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளலாம். அதனால சில இடங்களில் நீங்கள் நிதானமாக செயல்படுவது மிகச்சிறந்த நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைக்கு உங்கள் இல்லத்தில் சடங்குகள் அல்லது ஹோமம் அல்லது புனித நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துவீர்கள். உங்கள் துணையுடன் பெரிய வாக்குவாதத்திற்கு பிறகு இணக்கமாகி உங்கள் துணையுடன் இனிமையான மாலை பொழுதை கழிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஆரோக்கியமான அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லலாம். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து 6ஆம் ராசியான கன்னி ராசியின் பலன்களை பார்க்கலாம் வாங்க. அன்பு உள்ளம் கொண்ட கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 கன்னி ராசியின் வியாழக்கிழமை பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தை மேம்படுத்த மறு துவக்கம் செய்ய நல்ல நாள். இன்றைக்கு உங்கள் வேலையிலும் தொழிலிலும் நல்ல லாபம் உங்களால் கிடைக்கும். இருப்பினும் உங்கள் தந்தை உங்களிடம் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதால் அதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். ஆனால் நிலைமையை கட்டுப்பாட்டில் வைக்க நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அமைதியாக இருப்பதனால் திருமணம் நிச்சயமானவர்கள் தாங்கள் திருமணம் செய்ய போகும் நபரால் அதிக மகிழ்ச்சி அடைவீர்கள். நிச்சயமானபடியே நல்லபடியாக உங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். இன்றைக்கு உங்கள் வேலையை பொறுத்தவரையும் நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். அதை பார்த்து உங்கள் மேலதிகாரி உங்களை கூப்பிட்டு வைத்து பாராட்டுவார். கடந்த காலத்தில் சில விஷயங்களை முடிக்காமல் வைத்திருந்திருப்பீர்கள். அதுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு நல்ல தீர்க்கமான சில விஷயங்களின் முடிவு எடுத்து அதில் வெற்றி காண்பீர்கள். இன்றைக்கு உங்கள் மன வாழ்க்கையை பொறுத்தவரையும் மிகவும் சாதகமான ஒரு நல்ல நாள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் வெகு நேரம் செலவிடுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவும் ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவும் அமையும். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருக்கும் துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். அன்பு உள்ளம் கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமையின் ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான அற்புதமான ஒரு நல்ல நாளாக அமையும். என்னடா அப்படி சொல்றேனேன்னு பார்க்குறீங்களா? நீண்ட காலமாக உள்ள நோயிலிருந்து இன்றைக்கு நீங்கள் விடுபடுவீர்கள். ஆனால் சுயநலமான முன்கோபத்தினை தவிர்த்திடுவது நல்லது. யாரேனும் உங்களை கோபப்படுத்தலாம், இருந்தாலும் அந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். இன்றைக்கு யாராவது உங்ககிட்ட பணம் கேட்டாங்க அப்படின்னா அவங்ககிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதே நல்லது. ஏன்னா இன்னைக்கு பணம் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த பணம் உங்களிடம் திருப்பி வராது. அதனால மிக கவனமாக இன்றைய நாளை பண விஷயத்தில் கொஞ்சம் கையாளுங்க. பண வரவை பொறுத்தவரை இன்றைக்கு நன்றாகவே இருக்கும். இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களோட வீட்டை அழகுபடுத்துறதுக்கு நேரத்தை செலவிடுறது சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையும். உங்களுடைய குடும்பத்தினர் உண்மையில் உங்களை அந்த அழகுபடுத்துறதை பார்த்து பாராட்டுவார்கள். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த காரியம் இன்று நிறைவேறும். உங்கள் துணையின் பேச்சால் இன்று கோபம் அடையக்கூடும். ஆனால் உங்கள் துணைவரோ அல்லது துணைவியோ அதனை தன் அன்பால் சரி செய்து விடுவார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு அற்புதமான நாட்களாக அமையும். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து 8ஆம் ராசியான விருச்சிக ராசியின் பலன்களை பார்க்கலாம். அன்பு உள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024க்கான வியாழக்கிழமையின் ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே அமையும். பொழுதுபோக்கு மற்றும் மன மகிழும் நிகழ்ச்சி நிரம்பிய நாள். இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் சுற்றுப்பயணம் செய்ய போகிறீர்கள். அதனால் இன்றைக்கு நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் பணத்தை சிந்தனையுடன் செலவிடுங்கள். பணத்தை இழக்க சில இடங்களில் நேரிடும். பண விஷயத்தில் சில இடங்களில் நீங்கள் பார்த்து கையாள வேண்டும். கோபம் சில இடங்களில் உங்களுக்கு வர வாய்ப்பு உள்ளது. கோபம் என்பது குறுகிய நேரம் என்பதை, அது உங்களை பெரிய சிக்கலில் மாட்டிவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டிய நேரம் இது. நண்பர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக தெரிவதால் விழிப்புடன் இருங்கள். இன்றைய நாள் மிகச்சிறந்த நாளாக, ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். ஆனால் உங்கள் கோபத்தை மட்டும் நீங்கள் கட்டுக்குள் வைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திலும் மகிழ்ச்சி உண்டாகும், உங்கள் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் இருக்கும். இன்றைய ஒரு நாளில் மட்டும் நீங்கள் கோபம் அடையாமல் இருந்தாலே போதும், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து 9வது ராசியான தனுசு ராசியின் பலன்களை பார்க்கலாம். அன்பு உள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமையின் பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய நாளில் நீங்கள் பரந்த மனதுடன் இருக்க உங்களுக்கு நீங்களே தூண்டுதலாக இருப்பீர்கள். அதுவும் நம்பிக்கையும் வளைந்து கொடுக்கும் தன்மையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவ் உணர்ச்சிகள் விட்டொழிக்க தயாராக இருங்கள். இன்றைய நாளில் இந்த நெகட்டிவான விஷயங்களை மட்டும் நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான, ஒரு அற்புதமான, ஒரு நல்ல நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். இன்றைக்கு உங்கள் சகோதர சகோதரிகள் யாரேனும் உங்களிடம் பணம் கடனாக கேட்கக்கூடும். நீங்களும் அவர்களுக்கு பணம் கொடுப்பீர்கள். இருப்பினும் ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து பணம் கொடுங்கள். ஏனென்றால் இந்த பணம் கொடுப்பதினால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு எதிர்காலத்தில். அதனால் யோசித்து பணம் கொடுங்கள். இன்றைக்கு ஒரு சில நல்ல நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். ஆனால் அது உடனடியாக பலன் தராது. எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல அடித்தளமாக அந்த முடிவுகள் இருக்கும். நிச்சயம் நல்ல வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை அந்த முடிவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கு உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதினால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளில் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் செய்யும் செயலில் யோசித்து நிதானமாக செய்தீர்கள் என்றாலே இன்றைய நாள் சிறந்த நாளாக உங்களுக்கு அமையும். ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான நல்ல நாள். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து 10வது ராசிக்கான மகர ராசியின் பலன்களை பார்க்கலாம் வாங்க. அன்பு உள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமையின் ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். உங்கள் தாயின் சப்போர்ட் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். உங்கள் தாயின் தரப்பிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. ஒருவேளை உங்கள் தாய்மாமன் வழியில் அல்லது தாய் வழி தாத்தா உங்களுக்கு நிதி உதவலாம். பழைய நண்பர்கள் ஆதரவாகவும் இருக்கலாம், உதவியாகவும் இருப்பார்கள். இன்றைக்கு காதல் விவகாரத்தில் நீங்கள் விழுந்தீங்க அப்படின்னா அது கெட்ட பெயரை ஏற்படுத்தும். அதனால் மிகவும் கவனமாக இருங்கள். உங்களோட வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்காக ஒரு சில முயற்சிகள் நீங்கள் எடுப்பீங்க. அது உடனே பலன் தராது. அதுக்கான அடித்தளம் இடுறதுக்கு இந்த நாள் ஒரு சிறந்த நாள்னே சொல்லலாம். எடுத்த உடனே அந்த ஒரு செயல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வெற்றி கிடைக்காது. ஆனால் எதிர்காலத்துக்கு அதுக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு அடித்தளம் இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கும் போது நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையும் கொஞ்சம் சுவாரஸ்யம் குறையலாம். அந்த காரணத்தினால உங்கள் துணையுடன் உட்காந்து கலந்து பேசுங்க. உங்களோட வாழ்க்கையோட அடுத்த கட்ட பிளானுக்கு ஒரு அடித்தளம் இன்றைய நாளில் போட்டிங்க அப்படின்னா அது ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு அதிர்ஷ்டமான நாளாக உங்களுக்கு அமையும். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து 11ஆம் இடத்தில் இருக்கும் கும்பராசியின் பலன்களை பார்க்கலாம் வாங்க.
அன்பு உள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமையின் ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். வெகு நாட்களாக உங்களுடைய துணையின் அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இன்றைய நாளில் ஒரு அபரிவிதமான அன்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. உங்களோட மனைவியாக இருக்கட்டும் அல்லது கணவனாக இருக்கட்டும், யாராக என்றாலும் இன்றைக்கு உங்கள் மன வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான புத்தகத்தை படிக்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்தமான விரும்பிய பாடல்களை கேட்கலாம். அதனின் மூலம் உங்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்தும். இன்றைக்கு நீங்கள் தொழிலுக்காக ஏதாவது பார்ட்னர்ஷிப் போடுறீங்க அப்படின்னா அது ஒரு நம்பிக்கையானதாக அமையலாம். அல்லது தொழில் ரீதியாக ஏதாவது முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது நல்ல உங்களோட தொழிலுக்காக அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறதுக்கான அடித்தளமாக இன்றைய நாளில் வந்து அமையும். தைரியமாக எந்த முடிவாக இருந்தாலும் ஒரு கணம் யோசித்து முடிவெடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா உங்கள் இன்றைய நாளில் தொடங்கும் போது உங்கள் வாழ்க்கையின் வெற்றி பாதையை நோக்கி செல்வீர்கள். இன்றைய நாள் உங்களுடைய காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான ஒரு நல்ல நாளாக அமையும். தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இருப்பினும் நீங்கள் பணத்தை நீங்கள் யோசிக்காம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இல்லையெனில் வரும் காலங்களில் உங்களுக்கு அதுவே பெரிய பிரச்சனைகளாக ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெகு நாட்களாக தாமதமாக ஓவர் டைம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதனால் உங்களோட ஆரோக்கியம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முதல்ல உங்களோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆரோக்கியம் குறைவது இல்லாமல் உங்களோட மன அழுத்தமும் ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலையை முதலில் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினீர்கள் என்றாலே இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான அற்புதமான நாளாக அமையும். அடுத்த ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருக்கும் மீனராசியின் பலன்களை பார்க்கலாம் வாங்க. அன்பு உள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுக்கான 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமையின் ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய நாளில் சமீபத்திய நிகழ்வுகளால் மனம் பாதிக்கப்படும். அந்த காரணத்தினால் தியானம், யோகா, உடற்பயிற்சி, நடைபயிற்சி, ஆன்மீகம் மற்றும் உடல் சார்ந்த ஆதாயங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் வரி ஏய்ப்பு செய்பவர்கள் இன்று பெரிய சிக்கலில் சிக்கலாம். அந்த காரணத்தினால் மிகவும் கவனமாக இருங்கள். எனவே வரி ஏய்ப்பு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இன்னைக்கு உங்கள் குழந்தைகளை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட போறீங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு பாடம் கற்பிக்க போறார்கள். அவர்கள் ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு முன்னேற்றத்தில் இருப்பதனால் உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். அதிலிருந்து நீங்கள் சில விஷயங்கள் இன்றைக்கு கற்றுக்கொள்ள போறீங்க. உங்கள் குழந்தைகள் தூய மனம் கொண்டவர்கள். அப்பாவியான மகிழ்ச்சி மூலம் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் அனைத்தையும் அகற்றுவார்கள். காதல் விவகாரத்தில் அடிமையை போல இருக்காதீர்கள். காதல் விவகாரத்தில் எப்போதுமே கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளில் புதிதாக கூட்டு முயற்சிக்கு வாக்குறுதி தருவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி அவசரம் என்றால் தேவைப்பட்டால் உங்களுக்கு நெருக்கமானவரிடம் ஆலோசனை கேட்டு இன்று சில விஷயங்களில் முடிவெடுப்பது சிறந்த பலனை கொடுக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஒரே வீட்டில் வாழ்வது மட்டுமே திருமண பந்தம் அல்ல. ஒருவருடன் ஒருவர் போதுமான நேரத்தை செலவிட வேண்டும். அந்த காரணத்தினால் முடிந்தவரை உங்களுடைய துணையுடன் உங்களால் எவ்வளவு நேரம் செலவிட முடியுமோ செலவிட்டு மனம் விட்டு பேசுங்கள்.
ஒரு சில உங்களுக்கே தெரியாமல் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தாருடனும் உங்கள் மனைவியுடனும் அல்லது கணவருடனும் சிறிது நேரம் செலவிட்டு மனம் விட்டு பேசி சில விஷயத்தில் தீர்க்கமான நல்ல முடிவுகளை எடுப்பதனால் இன்றைய நாள் ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான நாளாக உங்களுக்கு அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் ஆத்ம தீபம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது அந்த வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். ஓகே, பாபாய், டேக் கேர். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களே சந்திக்கிறேன்.